ஒரு வழியாக மண்புழு எடுத்துகிட்டு நம்ம வந்து இங்கே பாருங்கள் ஆற்றுக்கும் வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இதான் நம்ம வந்து ஆறு. இந்த ஆற்றுல தான் நம்ம வந்து இன்றைக்கி மீன் பிடிக்க போகிறோம். என்ன மீன் மாட்டுன்னு தெரில. முத முதல்ல நம்ம வந்து ஒரு மண்புழை கோர்த்து நம்ம வந்து தூண்டியை போடும். ஆற்றுல என்ன மீன் மாட்டுன்னு தெரியல. ஆற்றுல பொ பொதுவாக மாட்டுறது வந்து இந்த கெண்டை மீன் மாட்டும்பாங்க நிறையா. நம்ம இன்றைக்கி அந்த கெ லக்கு இருந்தால் அந்த கெண்டை மீன் நல்லா மாட்டும். இன்றைக்கி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நல்ல வெயிலும் கொஞ்சம் அடிக்க ஆரம்பிச்சிட்டு மீன் கடிக்குமான்னு தெரியல, பார்ப்போம். ஆற்றுல நம்ம தூண்டி போடுறதே இல்லை, இன்றைக்கி தான் முத முதல்ல போடுது. ஒரு வழியாக பாருங்க ஒரு தூண்டி ரெடி. இதை நம்ம வந்து தண்ணியில் போடுவோம். ஏதாவது மீன் வந்து நம்மளுக்கு கடித்து மாட்டுதான்னு பார்க்கணும். ஓகே, முத முதல்ல நம்ம தூண்டியை போட்டாச்சு. இன்னும் ஒரு தூண்டி இருக்குது, நம்ம அதையும் போட்டு வச்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு தூண்டியை நம்பி வச்சுக்க முடியாது. நம்ம வந்து இன்னொரு தூண்டி கொண்டு வந்துருக்குது. இதையும் நம்ம கொடுத்து நம்ம வந்து தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். ரெண்டு தூண்டி நம்ம கொண்டு வந்திருக்கோம் இன்றைக்கி. ஏன்னா ஒரே தூண்டி வச்சு நம்ம பிடிச்சிருக்க முடியாது. அதனால ரெண்டு தூண்டி வச்சுருக்கோம். ரெண்டுலேயுமே மண்புழுவை கொடுத்து நம்ம போடும் தண்ணிக்குள்ளே. எதில் முதல்ல மாட்டுதுன்னு பார்க்கணும் மீன் இன்றைக்கி. ஆற்றுல பொதுவாக வந்து இந்த வலையை வச்சு தான் மீன் பிடிப்பாங்க. அதாவது இந்த வீசு வலை இருக்குது, அதை தான் பிடிப்பாங்க. ஆனால் நம்மகிட்ட வீச்சு வலை இல்லை, எதுவுமே இல்லை. அதனால் இன்றைக்கி தூண்டி வச்சு தான் பிடிக்கிறோம். தூண்டிக்கு ஏதாவது மாட்டுதான்னு பார்ப்போம். ஓகே, இந்த தூண்டி ரெடி ஆயிடுச்சு. இதையும் இந்த பக்கம் போட்டு வச்சுருவோம். கொஞ்ச நேரம் போட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம், ஏதாவது கடிக்குதான்ட்டு பார்ப்போம். லக்கு இருந்தால் நம்மளுக்கு நல்லா பெரிய மீன் மாட்டும் இன்னைக்கு. இல்லை இல்லைங்க பாருங்கள் எப்படி கடிக்க முடியுது பாருங்க, உள்ளே இழுத்துட்டு போகுது. இப்போ பாருங்க, ஆ பாருங்க, ஏதோ ஒரு மீன் நம்மளுக்கு முத முதல்ல மாட்டிருக்குது. இங்க பாருங்க, தெரியுதான்னு பாருங்க. இது என்ன மீன் தெரியலங்க. நான் அங்கே இருங்க வித்தியாசமாக இருக்கு பாருங்க. கிட்ட வந்து பாருங்க, பாருங்க தெரியுதான்னு பாருங்க. இது என்ன மீன் தெரிஞ்சா சொல்லுங்க பாருங்க. தேலி மாதிரி இருக்குது, அதே மாதிரி இந்த பாருங்க வித்தியாசமாக இருக்குது. ஒருவேளை கொட்டக்கூடாது நம்ம கையில். பாருங்க, பயமாக இருக்குது. அதே சமயம் இந்த மீன் வந்துங்க ரொம்ப சின்ன மீனாக இருக்குது. ஆனால் என்ன மீன் தெரியல, பார்க்க சூப்பராக இருக்குது. ஆனால் பெரிய மீன் இருந்தால் நம்ம வந்து இதை வீட்டுக்கு கொண்டு போகலாம். ஆனால் இது சின்ன மீனாக இருக்குது. அதனால் நம்ம இதை வந்து தண்ணியிலே விட்டுரும். ஏன்னா அது பாட்டில் வளர்ந்து கொஞ்சம் பெருசாக இதாகட்டும். அதனால் நம்ம தண்ணியிலே நம்ம பிடிச்சதை நம்ம விட்டுருப்போம். பாருங்க, தண்ணியிலே நம்ம வந்து விட போகிறோம். ஓடிச்சு.
பாருங்க, கடிக்குது, நல்லா நல்லா கடிக்குது. இப்போ ரொம்ப தான் கழிச்சு ஒரு மீன் கடிக்குது. இழுத்துட்டே போகுது. இப்போ பாருங்க, ஒரு மீன் மாட்டிக்கிது. மறுபடியும் அடுத்து ஒரு மீன் நம்மளுக்கு ராசிங்க. பாருங்க, சிலேபி மீன் இது. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இது நல்லா கொஞ்சம் பெரிய மீன். இந்த மீன் நம்ம வந்து வச்சுக்கிட போகிறாங்க பாருங்க. தெரியுதான்னு பாருங்க உங்களுக்கு எப்படின்னு. ஐயோ, நம்ம வந்து இப்படி தான் இருக்குது ரொம்ப. அங்கே பாருங்க, செம்ம மீனுங்க. நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இருந்திருக்கு நம்மளுக்கு. இங்கே இருங்க, நல்ல சூட்டிப்பான மீன், சிலேபி மீன். இது வந்து ஓரளவு நார்மல் சைஸ். இது நம்ம வந்து வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நம்மளுக்கு வந்து நல்லா கொஞ்சம் மீன் மாட்டுச்சுன்னா நல்லா இருக்கும் இன்னைக்கு. பாருங்க, பரவாயில்ல, நம்ம வந்ததுக்கு மீன் வந்து கிடச்சிருக்குது. ஆனால் நான் கெண்டை மாட்டுன்னு பார்த்தா, ஆனால் வந்து சிலேபி மாட்டுது. சரி, நம்ம இதையும் விடுவோம், இதை வச்சுக்கிட்டோம். நம்ம கொண்டு இந்த பையில் வந்து இந்த மீனாக போட்டு வச்சுக்கிட்டோம். ஓகே, தண்ணி ஊற்றி வச்சுக்கணும் கொஞ்சம். ஆனால் அது செத்துக்கிட்டு போயிடக்கூடாது. அப்புறம் ஓகே, நம்ம வந்து அடுத்து தூண்டி போகிறோம். நல்லா கடிக்குதுங்க. ஆற்றுல நான் வந்து கடிக்க மாட்டாதுன்னு நினச்சேன், ஆனால் பரவாயில்ல கடிக்குது. அடுத்து போட்டு வைக்கணும். ஓகே, இந்த தூண்டி கொஞ்சம் கரெக்டாக நம்ம இன்னொரு தூண்டி போட்டு வச்சுக்கணும். ஏன்னா ரெண்டு தூண்டியில் மாட்டுச்சுன்னா இங்கே நம்மளுக்கு நல்லா அடுத்து அடுத்தடுத்து மீன் மாட்டும். புழு நல்லா கடிச்சுங்க. ஓகே, இங்கே போட்டு வச்சுருக்கோங்க. அதே மாதிரி போட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண ஏதாவது கடிக்குதான்னு பாருங்க. பாருங்க, கடிச்சு உள்ளே இழுத்து நல்லா உள்ளே இழுத்துட்டு போகுது. ஆஹா, ஒரு மீன் மாட்டிக்கிட்டுங்க பாருங்க. சரியான ஒரு மீனானா இது கொஞ்சம் வித்தியாசமான மீனாக இருக்குங்க பாருங்க. என்ன மீன்னே தெரியல. இது அப்புறம் மாட்டின மாதிரி மீன் மாதிரியே இருக்குது, ஆனால் கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக இருக்குதுங்க பாருங்க. ஆமாம், இது என்ன மீன் தெரியல. எங்க பாருங்க. ஆஹா, தேலி மீன்லேயே குட்டி தேலி மீன் நினைக்கிறேன். இல்லை, அந்த மீன் மாதிரி தெரியல. எங்கே இருங்க, மீசையெல்லாம் இருக்குது. இது என்ன மீன் தெரியல, ஆனால் நல்லா பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த மீன். இதை வந்து நம்ம வச்சுக்கூட நல்லா இருக்குது. ஐயோ, கொட்டுற மாதிரியே இருக்குங்க. இங்கே பாருங்கள், சவுண்டு வேறு விடுது பயங்கரமாக. சவுண்டு விடுது கேட்குதான்னு பாருங்க. பாருங்க, சவுண்டு விடுது கேட்குதா உங்களுக்கு? சவுண்டு வேறு விடுது பாருங்க. பாருங்க, தெரியுதான்னு பாருங்க எப்படின்ட்டு. இது என்ன மீன் தெரில. நான் இங்கே இருங்க, மீசையெல்லாம் இருக்குது. ஒரு தேலி மீன்ல குட்டி தேலி மீனானு தெரில. நம்ம ஆற்றுல வந்து கெண்டை மீன் மாட்டோம் அப்படின்னு பார்த்தா இது வந்து இங்கே எப்போ பயங்கரமாக துள்ளுதுங்க. அதே பார்க்குறதுக்கே பயங்கர பயமாக இருக்குது நம்மளுக்கு. இது எப்படி பிடிச்சி கலத்தா பாருங்க. சவுண்டு கேட்குது, சவுண்டு கேட்குது. ம், பிடிச்சாச்சுங்க ஒரு வழியா. ஐயோ, ஆனால் அங்கே பாருங்க வழுக்குது பயங்கரமாக. ஐயோ, நல்லா மாட்டிக்கிட்டுங்க. இங்கே இருங்க, வாயில் எப்படி இருக்குன்ட்டு இங்கே பாருங்க. மீன் வந்து ஒரு வழியாக மாட்டியாச்சு. நம்ம கலத்தி பாருங்க, நல்ல மீனாக இருக்குது. ஆனால் வந்து சின்ன மீனாக இருக்குது ரொம்ப. நம்ம இதை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இங்கே இருங்க. அதனால் நம்ம இதை தண்ணியிலே விட்டுரும் பேசாமல். இது நல்லா வளரட்டும் பேசாமல். ஓடிச்சு. நல்லா கொஞ்சம் பெரிய மீன் தான் நம்ம வச்சுருக்கலாம். ஆனால் ரொம்ப சின்ன மீனாக இருக்குது. நம்மளால் வேறு மீன் பிடிக்கணும்ல. பெரிய மீன் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது ரொம்ப சின்ன சைஸாக நமக்கு வந்து மாட்டுது. நண்பர்களே, நம்ம வந்து இன்றைக்கி ஆற்றுல வந்து மீன் பிடிக்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். ஆனால் அங்கே வந்து நம்மளுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு மீன் வந்து கடிக்கவே மாட்டேங்குது. என்னன்னே தெரில. பாருங்கள், நம்ம ஒருவேளை மீனோட இப்போ வந்து சாப்பாட்டு முடிஞ்சுதானு தெரில. நம்மளும் அப்போலேருந்து மீனை தூண்டி போட்டே இருக்கோம் மீனுக்கு, ஆனால் கடிக்கவே மாட்டேங்குது. நம்மளுக்கு இன்றைக்கி கிடச்சது வந்து ஒரு ஒரு மூணு மீன் தான் கிடச்சிது இன்றைக்கி. பெருசாக நம்ம வந்து இன்றைக்கி ஒரு கெண்டை மீன்லாம் பிடிக்கலாம் அப்படின்னு நினச்சி எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் இன்றைக்கி ஒன்றுமே கிடைக்கல. அதனால் நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் பிடிச்சது பெருத்த ஏமாற்றம் தான் நம்மளுக்கு இன்றைக்கி ஆற்றுல வந்து. கடைசியில் இன்றைக்கி நம்மளுக்கு மூணு மீன் மட்டும் தான் இன்றைக்கி கிடச்சிது. அதனால் நம்ம இதோட இன்றைக்கி முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு மேலே வந்து நம்மளுக்கு வயிறு பசிக்க ஆரம்பிச்சு மீனை விட. அதனால் போட்டுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். இன்னொரு நாள் நம்ம வந்து ஆற்றுல தயார்படுத்தி நல்லா மீன் பிடிக்கிற மாதிரி தூண்டிலாம் ரெடி பண்ணிட்டு தான் ஒரு நாள் வரணும். அப்போ நல்லா வெயிட் பண்ணி நல்லா மீன் பிடிக்கணும். இன்றைக்கி நம்மளுக்கு பெருசாக வந்து கடிக்கல மீன் எதுவுமே. மீன் மாட்டலனால நம்ம இன்றைக்கி இதோட முடிச்சுக்கலாம். இன்றைக்கி தூண்டில நம்மளுக்கு வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு நம்ம இன்றைக்கி வீட்டுக்கு கிளம்புறோம்னா இன்னொரு நாள் பார்க்கணும். நம்ம இன்னொரு இடத்துல வித்தியாசமான இடத்துல.